யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 5ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கோவில் வீதி நல்லூர், பிரித்தானியா, Red bridge ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகலிங்கம் தனபாலசிங்கம் அவர்கள் 9-7-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம் நாகலிங்கம் பரிபூரணம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், விமலேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், சஞ்ஜீவன் அவர்களின் பாசமிகு தந்தையும், லக்ஷ்மி அவர்களின் அன்பு மாமனாரும், மதுமிதா, மானசா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற மங்கையற்கரசி பத்மநாதன், காலம் சென்ற பீதாம்பரம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான திருவருள் விஜயசிங்கம் லீலாவதி தம்பதிகளின் சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.